நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கார்த்தி இருக்காருல, அவரு கடத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திட்டாங்க நம்ம இலக்கியாவும் கௌதமும். இப்ப ரெண்டு பேரோட போராட்டமும் என்னவா இருக்கும், கார்த்தி எப்படியா காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனா யாருமே எதிர்பார்க்காத விஷயத்த நம்ம கௌதம் திடீர்னு யோசிச்சாரு. அவன் சரி நீ சொன்ன மாதிரி அவன் போலேன்னா இப்ப அப்பா மெசேஜ் அனுப்பிச்சுக்கிறான், அவன் லொகேஷன் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா ட்ரேஸ் பண்ணா தெரிஞ்சிடல. இப்பவே என் ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி இந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண சொல்றேன், நம்பரை கொடுக்குறாரு. அவரும் ஒரு ட்ரேஸ் பண்ணி பார்த்துட்டு சென்னையில தான் இருக்காரு, சென்னை விட்டு எங்கேயுமே போல. சென்னையில கரெக்டா ஒரு குட்டை சந்து மாதிரி ஒரு கோவில் தெருன்னு ஒரு குட்டை சம்திங் அந்த இடத்துல தான் பூந்தமல்லி அடுத்து ஒரு குட்டை தெரு, அந்த இடத்துல வந்து கரெக்டா அந்த லொகேஷன் கட்டா இருக்கு, அங்கதான் இருக்கணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அதை கேட்டது கௌதம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. ஓ நீ சொன்னது கரெக்ட் தான் இலக்கியா, கரெக்டா அந்த அஞ்சலி தான் எல்லா வேலையும் காட்டியிருக்கா, அவளை சும்மா விடக்கூடாது, இந்த பிரச்சனையை சும்மா விட்டோம்னாலும் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் ஆயிரும், அதுக்கப்புறம் கார்த்தியை காப்பாற்றவே முடியாது, எதனா ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அதுதாங்க ஒரு கேள்விக்குறியா போயின்னு இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் வந்து அஞ்சலிக்கு போன் பண்றான். அஞ்சலிக்கு போன் பண்ணி என்ன கேக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீ எல்லா விஷயத்தையும் கரெக்டா பண்ணு, வீட்டுல இருந்து வர்றது போறது எல்லாமே, லாஸ்ட்ல இதையும் சொதப்பிட்டு ரெண்டு பேரும் அந்த கௌதம் கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நிக்கிற மாதிரி நிக்க போற. அந்த அஞ்சலி எப்படி, இந்த அஞ்சலி உன்னை எப்படி இருந்தாலும் இலக்கியாவும் மறுபக்கம் ஜானையும் வாட்ச் பண்ண தான் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரு கண்ணுல இருந்து நீ தான் நூதனமா தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் சரி ஓகே ஏதோ ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுங்க. கேள்விக்குறிக்கு மேல கேள்விக்குறி ஒரு பக்கம் வந்துனே இருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் ஒரே ஒரு முடிவு என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலியை பொழந்து காட்டுறதுதான். அஞ்சலியை பொழந்து உண்மையா வாங்கினா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வந்துடும். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க கார்த்தி ஒரு பக்கம் மூச்சு விட முடியாம கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வாயில கட் கட்டி இருக்காங்கல்ல, அந்த சமயத்துல கரெக்டா அவரால் ரொம்பவே மூச்சு விட முடியல, ரொம்பவே அப்படியே சும்மா சுவாசத்துக்கு கஷ்டப்படுறாரு. என்னடா இது நம்ம கார்த்திக்கே இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கம் வெக்ஸ் ஆயிருது. இந்த பக்கம் ஒரு பக்கம் சோகம் இருந்தாலும் வருத்தம் இருந்தாலும் என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னு இருந்தா இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரதா வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாண்டி நம்ம போனாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இப்ப தள்ளிப்பாட்டு இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க கரெக்டா நம்ம கார்த்தி இருக்கிற இடத்த எப்படியாவது கண்டுபிடிச்சணும்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்காங்க. ஆனா நடக்குமா நடக்காதா இன்னும் சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. பாப்போம் மெல்ல மெல்ல இதுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் 100% நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தாட்சாயினி வந்து ஃபோன் பண்றாங்க எஸ்எஸ்கேவுக்கு. எங்கேயா எங்கேயா என்னையா பண்ண இருக்க, ரொம்பவே உன் இஷ்டத்துக்கு நைட்ல போற பகல்ல வர என்னையா உன் நினைப்புல நினைச்சு எனக்கு அப்படி எப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்பதான் பெருசா உன்னை அந்த கௌதமுக்கு ஆப்பு வச்சுன்னுக்கிறேன், நீ கம்முன்னு இரு, நீ அப்புறம் பாரு கௌதம் எப்படி அழுந்துன்னு ஓடி அந்த கால் உழ போறான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னையா உன் பாட்டுக்கு எது ஏதோ சொல்ற, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையா, என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் நம்ப வேண்டிய நேரத்துல எல்லாமே நம்பிதான் ஆகணும், நீ கவலைப்படாம உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம புருஷன் ஏதோ பெருசா பண்றான்டா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. ஆனா என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல தான் இருக்காங்க. இந்த குழப்பத்துக்கு நடுவுல இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, ஏது எது வரப்போகுது, எப்படியெல்லாம் இதெல்லாம் தட்டி கழிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்கால, அவர் வந்து அந்த கடத்தப்பட்ட இடத்துக்கு போகும்போது நம்ம கார்த்தி ஓரக்கண்ணால பாத்துறா. அட்டே வேற லெவல் ஆச்சு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம். வந்து நம்பர் தருங்க.